சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேருந்து வசதி செய்து தரக்கோரி 200க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் அரசு பேருந்து மற்றும் கல்லூரி வாகனத்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கல்வராயன் மலைப்பகுதியில், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சேலம் தருமபுரி மாவட்ட எல்லை பகுதியில் மோட்டுவளவு, மாங்கடை, மன்னூர், கோவிந்தன் கடை, அம்மாம்பாளையம், குணக்காடு, கல்லாடு என 10க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் 2000க்கும் மேற்பட்டோர் மக்கள் வசித்து வருகின்றனர். ஆனால் இவர்களுக்கு போதுமான அளவு பஸ் வசதி கிடையாது, சாலைகளும் சரிவரப்படவில்லை. அது மட்டுமின்றி குடிநீர் வசதியோ மருத்துவ வசதியோ எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை. இது குறித்து இந்த பகுதி மக்கள் பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம், குறிப்பாக சேலம் மாவட்ட நிர்வாகத்திடம் சரி, தருமபுரி மாவட்ட நிர்வாகம் சரி கூறிய போது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக இன்று அந்த பகுதி மக்கள் மேட்டுவளவு அதாவது சேலூர் பிரிவு ரோட்டில் பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் அந்த பகுதி வழியாக வந்த அரசு மற்றும் தனியார் வாகனங்கள், கல்லூரி மற்றும் பள்ளி வாகனங்களை முற்றுகை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் நீடித்த போதிலும் அரசு அதிகாரிகள் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. வேறு வழியின்றி வாழப்பாடி போலீசார் மற்றும் கருமந்துறை போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். 3 மணி நேரத்துக்கு மேலாக போராட்டம் நீடித்த நிலையிலும் அந்த பகுதி மக்கள் நகன்று செல்ல மறுத்துவிட்டனர். அதன் காரணமாக அவர்கள் சொல்வது என்னவென்றால், மன்னூர் கிராமத்திற்கு பள்ளிக்கு செல்ல மாணவ மாணவிகள் நாள் ஒன்றுக்கு 20 கிலோமீட்டர் தூரம் சென்று வர சூழ்நிலை உள்ளது. நடந்தே செல்ல வேண்டியிருக்கிறது. வனப்பகுதியாக இருப்பதால் வனவிலங்குகள் அச்சுறுத்தல் தொடர்ந்து நீடிக்கிறது. அது மட்டுமின்றி மருத்துவமனைக்கு செல்ல அரூர் மற்றும் வாழப்பாடி பகுதிக்கு தான் செல்ல வேண்டும். தருமபுரி மாவட்டம் அரூர் செல்ல வேண்டும் என்றாலும் 35 கிலோமீட்டர் செல்ல வேண்டியுள்ளது. அதே அளவுக்கு வாழப்பாடி அந்த அளவு தொலைவில் உள்ளது. இதன் காரணமாக கர்ப்பிணிகள், முதியவர்கள் அவசர காலத்தில் கூட யாரும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு பல்வேறு உயிர் சேதங்களும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து உள்ளூர் அமைச்சரிடமும் மற்றும் கல்வித்துறை அமைச்சர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் என அரசின் பார்வைக்கு கொண்டு சென்றும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக தாங்கள் மறியல் போராட்டத்தை கையில் எடுத்திருப்பதாக தெரிவித்தனர். ஒரு வழியாக அவர்களை போலீசார் மற்றும் வருவாய்த்துறை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். 3 மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் போராட்டம் நீடித்தது. தற்போது பேச்சுவார்த்தை தொடர்ந்து தொடர்கிறது. இந்த சாலை மறியல் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு அந்த பகுதி வழி செல்ல வேண்டிய வாகனங்கள் மாற்றுப்பாதை வழியாக திருப்பிவிடப்பட்டன. தொடர்ந்து அவர்கள் அச்சுறுத்தல் என்னவென்றால், பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டும், குறிப்பாக பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்யாத பட்சத்தில் தாங்கள் குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் கார்டு உள்ளிட்ட அரசு ஆவணங்களை ஒப்படைப்போம், தேவைப்படின் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் புறக்கணிப்போம் என தெரிவிக்கின்றனர். அது மட்டுமின்றி அரசு மற்றும் அரசு அதிகாரிகள் தங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் தங்களை நாடி வருவதாகவும் பகிரங்கமாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இதே நிலை தொடர்ந்தால் வரும் தேர்தலை கண்டிப்பாக 20க்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் புறக்கணிப்பதாக தெரிவிக்கின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.